அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா
பார்த்துட்டு இருக்கிறது இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பெண்களுக்கான பிரத்யேகமான வேலை வாய்ப்பு. அடுத்த கம்பெனி சொல்லுங்க.
அட்வொகேட் ஆஃபீஸில் டேட்டா என்ட்ரி சொல்லியிருக்காங்க sir.
Advocate office, Kiruthika law associate இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, இங்க என்ன மாதிரி வேலைங்க?
இந்த தமிழ் இங்கிலீஷ் வந்து டைப்பிங் மாதிரி கேட்டிருக்காங்க சார். டைமிங் வந்து காலையில பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் சார்.
ஓகே, நிறைய பெண்கள் வந்து தமிழ் இங்கிலீஷ் டைப்பிங் மாதிரி ஒர்க் வேணும்னு நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. பதினாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம், ஆடிட்டர் ஆபீஸ்ல கிருத்திகா லா அசோசியேட். ஓகே, அடுத்த வேலை வாய்ப்புங்க.
அடுத்தது ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜாப்ங்க சார்.
ஆபீஸ் அசிஸ்டன்ட் என்ன கம்பெனிங்க?
Green fashion.
Green fashion. Okay, இது எந்த ஏரியாவில் இருக்கிறாங்க?
இது தாராம் ரோடு புதூர் பிரிவில் இருக்குங்க சார்.
தாராபுரம் ரோடு, புதூர் பிரிவு. இப்ப பாத்தீங்கன்னா திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே நம்ம பிரியா மேடம் சொல்லியிருக்காங்க. அவினாசி ரோட்ல சொன்னாங்க, ஊத்துக்குளி ரோட்ல சொன்னாங்க, தாராபுரம் ரோட்ல, பல்லடம் ரோட்லன்னு எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. இங்க என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
சேலரி பதினஞ்சாயிரத்துலேருந்து பத் பத்தொம்போது வரைக்கும் சொல்லியிருக்காங்க சார்.
பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் வரைக்கும். ஓகேங்க. இப்போ நம்ம ஜிவிஎஸ் ஆபீஸ்ல இப்ப எத்தனை கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்காங்க? இப்ப நம்ம கால் பண்ணோம்னா எந்த நம்பருக்கு கூப்பிடலாங்க?
சார் மெயின் ஹெச்ஆர் பார்த்தீங்கன்னா ஆறு பேர் இருக்காங்க சார்.
ஓகே, மெயின் ஹெச்ஆர் ஆறு பேர் இருக்காங்க. மெயினா நம்ம கூப்பிடுற ஒரு நம்பர் சொல்லுங்க. அந்த நம்பருக்கு கூப்பிட்டா இப்ப மிஸ்டு கால் ஆயிட்டாலும் அதுக்கு அடுத்து எந்தெந்த நம்பர்ல இருந்து கால் வருங்கிறத நான் ஸ்கிரீன்ல காட்டிடுறேன். எந்த நம்பருக்கு கூப்பிடணுங்க?
சார் நம்மளுடைய கால் சென்டர் நம்பர் வந்து nine six two nine double two double two double seven sir.
Nine six two nine double two double two double seven. Okay,
இது ஹெச்ஆரோடைய நம்பர் வந்து nine zero eight zero eight two nine six nine four.
six nine four. Okay, right. இப்போ தீபாவளி முடிஞ்சு இப்போ கரண்ட்ல பெண்களுக்கு மட்டுமே எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குங்க இப்போ இன்னைக்கு டேட்ல?
இருபத்தஞ்சு கம்பெனிஸில் வாண்டட் இருக்குதுங்க சார்.
இன்னைக்கு டேட்ல இன்டர்வியூ நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்டர்வியூ போகணும்னு நினைச்சா இருபத்தஞ்சு கம்பெனில இன்னைக்கு இன்டர்வியூ போகலாம் பெண்களுக்கு மட்டுமே இல்லைங்களா?
ஆ ஆ ஆமாங்க சார்.
அதெல்லாம் செல செலக்டடா எடுத்து செலக்ட் பண்ணி நீங்க வச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினா ஜிவிஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் மிகப்பெரிய அளவுல வேலை வாய்ப்புகள் இருக்கு. அதை கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய ஹெச்ஆர் டீமும் இருக்காங்க. உங்க வீட்டுக்கு அருகிலேயே நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஸ்ல ரெடியா இருக்கு. தீபாவளிக்கு அப்புறம் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல தேடணும்னு நினைக்கிறவங்க உடனே கால் பண்ணுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம பிரியா மேடம் டீம் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க. அவங்களோட நம்பர்லாம் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டியிருக்கேன். இன்னைக்கே உங்க வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.